சம்பவம் நம்பர் 3. என்ன பண்ற?
போடா.
இங்க இருங்க, இருங்க, பணியாரம். எங்க வீட்டில் பணியாரம்.
ஏய், வடை.
என்ன வடை? இது வடை. இது என்ன பணியாரம்?
அது ஓட்ட போட்டேன், ஒரு பக்கம் போட்டேன், ஒரு பக்கம் ஓடல.
ஊர் ஏட்டம் இருக்குதும்மா. அங்க சுடுதண்ணி குளிச்சிட்டு இருக்குது. என் மொண்டா டிவி பண்ண அது பண்ணது போதுன்னு இப்ப குழி பணியாரத்துக்கு போய்- இது என்னதுமா?
பால் கொழுக்கட்டை.
ஆ, ஆ?
பால் கொழுக்கட்டை.
உங்களையெல்லாம் திட்டவே மனசு வர மாட்டேங்குது. இன்னைக்கு நடந்த சம்பவம் எல்லாமே பெரிய சம்பவம். இவங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதெல்லாம் ஃபுல் வீடியோ வேணா சொல்லுங்க, மறக்காம நான் போடுறேன். அவ்வளோ டார்ச்சர் இருக்குது இந்த வீடியோக்குள்ள. அம்மா நீ செய்யுமா, செஞ்சு முடிச்சுட்டு கூப்பிடு, நான் வந்து சொல்கிறேன் பால் கொழுக்கட்டையா இல்லையான்னு. செய்யும். அம்மா நீ என்னம்மா சுடுதண்ணி காணோம், கீழே வச்சிட்டியா? இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே பாரும்மா. பணியாரம், குழி பணியாரம் ஓட்ட உள்ளது. ஓ, இது ஓட்டோடையா?
டேய்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி. வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவில் போடுறேன். ஓகே.